எல்லாருக்கும் வணக்கம். மறுபடியும் ஒரு குட்டி கதையோட வந்திருக்கேங்க. ஒரு காட்டுல வந்து ஒரு கிளியும் ஒரு அணிலும் ரொம்ப நட்பா இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் தண்ணி குடிக்க ஒரு ஆத்துக்கு போனாங்க. அப்ப அந்த ஆத்துல ஒரு எறும்பு வந்து தத்தளிச்சுட்டே வந்துச்சு. அப்ப அந்த கிளி என்ன பண்ணுச்சு, பக்கத்துல இருந்த ஒரு இலையை எடுத்து போட்டு அந்த எறும்பு ஏறி வரதுக்கு ஹெல்ப் பண்ணுச்சு. மேலே ஏறி வந்து எறும்பு என்ன சொன்னுச்சு, ரொம்ப நன்றி, நீங்க எனக்கு ஹெல்ப் பண்ணீங்க, என் உயிரை காப்பாத்திருக்கீங்க. என்னைக்காவது ஒரு நாள் திரும்பி உங்களுக்கு கண்டிப்பா நான் வந்து ஹெல்ப் பண்ணுவேன், நீங்க ஆபத்துல இருக்கும்போதுன்னு சொல்லிட்டு போயிருச்சு. அப்ப அணில் வந்து சொன்னுச்சு, அ நீயே இவ்வளோ சின்ன எறும்பா இருக்கிற, அ வானத்துல ஃபுல்லா வட்டமிட்டு பறந்துட்டு இருக்க அந்த கிளிக்கு போய் நீ வந்து ஹெல்ப் பண்ண முடியுமா? நீ என்ன பண்ண போறன்னு நக்கலா கேட்டுச்சு. அப்ப அந்த எறும்பு போனதுக்கப்புறம் வந்து கிளி கேட்டிருக்கு, யாரையும் உருவத்தை வச்சு எடை போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருச்சுங்க. கொஞ்ச நாள் கழிச்சு எறும்பு அந்த பக்கமா போயிருக்கு. அப்ப அணிலும் கிளியும் உட்கார்ந்திருக்கும் போது ஒரு வேடன் வந்து கிளியை குறி வச்சு ஒரு அம்பை விட்டுருக்காரு. அப்ப வந்து இந்த எறும்பு என்ன பண்ணிருக்கு, நம்மளுக்கு ஹெல்ப் பண்ண கிளிக்கு நம்ம எப்படியே ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு போய் இந்த எறும்பு வந்து அந்த வேடன் கால்ல நறுக்குன்னு கடிச்சிருச்சுங்க. வலி தாங்காம குறிய வந்து அம்பை மிஸ் பண்ணி விட்டுட்டாரு வேடன் வந்து. அப்ப வந்து கிளியும் அணிலும் கீழே இறங்கி வந்தப்ப அணில் வந்து சொல்லியிருக்கு, உ- உன்னோட உருவத்தை வச்சு நான் வந்து உன்னை குறைச்சி எடை போட்டேன், நீ பெரிய ஹெல்ப் பண்ணிருக்க இன்னைக்கு, இனிமேல் அந்த மாதிரி ஒரு தவறை பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த எறும்பு கிட்ட வந்து சாரி கேட்டிருக்குங்க. இதுலேருந்து என்ன தெரியுது, ஒருத்தவங்களோட உருவத்தையும் அவங்களோட பேக்ரவுண்டையும் வச்சு உங்ககிட்ட என்ன இருக்கு, நீ இவ்வளோ தானே, உன்னால என்ன முடியும் அப்படின்னு யாரையுமே நம்ம இலக்காரமா பேச முடியாதுங்க. ஏன்னா அவங்கவுங்களோட வலிமை என்ன அவங்கவுங்களுக்கு தாங்க தெரியும். யாரோட நிலைமை எப்போ வேணா எப்படி வேணா மாறலாம். யாரோட ஹம், அஹ், சூழ்நிலை எப்படி இருக்குங்கிறது அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். அவங்களோட வலிமை என்னங்கிறது அவங்களுக்கு மட்டும்தான் புரியும். யாரையுமே குறைச்சி எடை போடக்கூடாதுங்க நம்ம. நான் சொல்றது சரின்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. ரொம்ப நன்றி.